கர்த்தரை பிரியப்படுத்தும் வழிகள் அல்ல அல்லது தேவனை பிரியப்படுத்தும் வழிகள். எதற்காக நம்ம வந்து தேவனை பிரியப்படுத்த வேண்டும்? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். கர்த்தர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். காணிக்க செலுத்தினாலும் என்னதான் நீ துதிச்சாலும் என்னதான் நீ ஆராதிச்சாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியல அப்படின்னா அது எல்லாமே என்னது? விருதாதான். நீ அவருக்கு கீழ்ப்படுகிறதில் தான் அவர் பிரியமா இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உன் எதிரியா இருந்தாலும் என்ன சொல்றாரு அவரு? உன் எதிரியையும் நீ வந்து அன்பு கூறு அப்படின்றது போலதான் சொல்றாரு. அப்போ மற்றவர்களை நீ நேசிக்கிறது மூலியமா கர்த்தர் என்ன பண்ணுவாரு? பிரியப்படுவார். இதில் நீர் எனக்கு செவி கொடுக்கிறீர் அப்படின்றது போலதான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு? ஆரம்பிப்பார். அவர் என்ன விசுவாசிச்சார்? தேவன் ஒருத்தர் இருக்கிறார், என் பரமபிதா இருக்கிறார், நான் ஜெபிச்சா அவர் எனக்கு செவி கொடுப்பார், செவி கொடுக்கிறது மாத்திரம் இல்ல அந்த ஜெபத்திற்கு அவர் பதிலும் அளிப்பார் அப்படின்னு அவர் விசுவாசத்தோட தான் அந்த ஜெபத்தை என்ன பண்ணுவார்? எப்பவுமே ஆரம்பிப்பார். அதே போல கர்த்தருக்கு அவர் கீழ்ப்படிந்தவராய் வாழ்ந்தார். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து அவர் வந்து என்ன பண்ணார்? கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சார். கர்த்தர் என்னெல்லாம் சொல்லி அவர் அனுப்பிச்சாரோ இந்த பூமிக்கு, அதை முடிவு பரியந்தம் அவர் என்ன பண்ணார்? கர்த்தருடைய வார்த்தை வார்த்தையை வந்து கீழ்ப்படிந்தார். கெத்செமனே தோட்டத்துல கர்த்தர் இயேசு வந்து வேதனைப்படுறாரு. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் தகப்பனே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனாலும் என்ன சொல்றாரு கடைசியில? தகப்பனே என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தமே ஆக கடவுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? அவருடைய சித்தத்துக்கு அவர் ஒப்பு கொடுக்குறாரு. அவருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்து என்ன பண்றாரு? தம்மை தாமே அவர் வந்து ஒப்பு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்ணாரு? கர்த்தரை முழு இதோட அன்பு கூர்ந்து சுற்றி இருக்கிற அவரை சுற்றி இருந்த எல்லா மக்களையும், புறஜாதிகளையும் சரி யூதர்களையும் சரி எல்லாரையும் என்ன பண்ணார்? அவர் அன்பு கூர்ந்தவராய் தான் சுற்றி திரிந்தார் இல்லையா? யாரையாவது கர்த்தர் வந்து வெறுத்து ரொம்ப இவன் என் எனிமி, இவன் கிட்டே பேசக்கூடாது நீங்க யாரும் அப்படின்னு சொன்ன மாதிரி யாராவது பார்த்துருக்கிறீங்களா? இல்லை. ஏன்னா கர்த்தர் வந்து எல்லாரையும் அன்பு கூர்ந்து என்ன பண்ணாரு? எல்லாரையும் அவர் இடத்துல சேர்த்து கொண்டார். யாக்கோபு நாலு பத்து, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். என்ன சொல்றாரு யாக்கோபு? கர்த்தருக்கு முன்பாக என்ன பண்ணணுமா? தாழ்மைப்படணுமா. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டால் அப்பொழுது அவர் நம்மை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இப்போ நம்ம ரோட்ல போயின்னு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. எவனோ நம்ம வண்டியில போயின்னு இருக்கோம் ரோட்ல, திடீர்னு வந்து அவன் வண்டி எடுத்துன்னு வந்து இடிச்சிட்டான். உடனே வரோம் பாருங்க ஒரு கோவம், டேய் கண்ணை எங்கடா வச்சுன்னு வர, கண்ணை எங்க வச்சிருக்கிற, ம் ரோட்டை பார்த்து ஓட்டுறியா இல்லை வேற எங்கன்னா வச்சு ஓட்டுன்னு இருக்கியான்னு அப்படி அங்கே ஒரு சண்டை நடக்கும் ரோட்ல இல்லையா? அப்போ நம்ம அவங்கள அன்பு கூர்ந்தோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல நம்ம சண்டை போடுவோமா? நிச்சயமா சண்டை போட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும்? தாழ்மையா இருக்கணும். என்னதான் அவங்க மேலே தப்பு இருந்தாலும் என்ன பண்ணணும்? நம்ம அப்படி ஆச்சு மூச்சுன்னு கத்தாம, கர்த்தாவே நீர் பார்த்து கொள்வீராக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? அமைதியாக நம்ம வேலையை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கணும். இல்லை நம்ம மேலே தப்பு இருக்கா, சாரிப்பா மன்னிச்சிருங்க, என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம போயிட்டே இருக்கணும். அங்கே நின்றுட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு என்ன பண்ணக்கூடாது? ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? என்ன பண்ணணும்? கத்திர இடத்துல தாழ்மையாக இருக்கணும். நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்களா, ஏய் நான் யார் தெரியுமா, நான் எவன் தெரியுமா, இப்போ என்ன பண்றேன் பாரு, உன்னை என்னையே வந்து இடிச்சிட்டியா, இரு நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்றேன்னு மட்டும் பாரு, என் மேலேயே நீ கை வச்சிட்டியா, நான் யாருன்னு மட்டும் காட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது? எப்பவுமே கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா இருக்கணும். ஏன்னா கர்த்தருக்கு முன்பாக நாம் எல்லாரும் யாரு? ஒண்ணுமே கிடையாது இல்லையா? கர்த்தர் வந்து அவ்வளோ பெரியவராக இருக்கிறார், அவர் நல்லவராக இருக்கிறார், அவருக்கு முன்பாக நாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாத்துக்கும் மேலாக கர்த்தர் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார். பழி வாங்குதல் யாருக்குரியது? கர்த்தருக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு முன்பாக நம்ம தாழ்மையா இருக்கணும். அப்பா நீர்தான் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்? எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு முன்பாக நம்ம என்ன பண்ணணும்? தாழ்மையா இருக்கணும். நீ தாழ்மையா இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவார் கர்த்தர்? உன்னை அங்கேயே இருக்க விட மாட்டார், கர்த்தர் உன்னை வந்து உயர்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நீ வெறும் தாழ்மையா உங்க வாழ்க்கை முழுக்க நீ தாழ்மையாவே வாழ்ந்துன்னு போ அப்படின்னு சொல்லல. நீ தாழ்மையா இருந்த அப்படின்னா நிச்சயமா கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவாரு? கர்த்தரே அவர் உன்னை உயர்த்துவாரு அப்படின்றது போல சொல்லப்பட்டிருக்கு. நீ உன்னை உயர்த்தணும்னு நினைச்ச அப்படின்னா நிச்சயமா என்னதான் படுவ? தாழ்த்தப்படுவ. ஆனா நீ உன்னை தாழ்த்துன அப்படின்னா கர்த்தருக்கு முன்பாக அவர் நிச்சயமா உன்னை என்ன பண்ணுவாரு? உயர்த்துவார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படு அப்படின்னா கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாரும் கிட்டயும் நம்ம என்ன பண்ணணும்? தாழ்மையா தான் நம்ம என்ன பண்ணணும்? நடந்து கொள்ளணும். நிச்சயமா கர்த்தர் என்ன பண்ணுவார்? நம்மளை உயர்த்துவார். அப்போஸ்தலர் மூணு இருபது, உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா? நம்ம நம்மளுடைய பாவத்தை விட்டு விலகி கர்த்தரிடத்துல மனம் திரும்பணும் அப்படின்னாலே கர்த்தருக்கு அது என்ன கொடுக்கும்? பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? என்னுடைய மகன் வந்து என்னிடத்துல திரும்பி வந்துட்டான். இது பார்த்தோம் இல்லையா நம்ம கெட்டகுமாரன் கதை. அதுல என்ன ஆகுது? அந்த தகப்பனுக்கு ஒரே சந்தோஷம். தொலைந்து போன மகன் வந்து திரும்ப வந்துட்டான்னு உடனே அந்த தகப்பனுடைய மைண்ட்ல வந்து எது வேற எதுவுமே இல்லை, என் மகன் திரும்ப கிடைச்சிட்டான் அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷம் மட்டும் தான் இருந்தது. அவன் என்ன பண்ணான், அவன் எப்பேற்பட்ட பாவ வாழ்க்கையில வாழ்ந்தான், அதெல்லாம் அந்த தகப்பன் வந்து யோசிக்கவே இல்லை. அவன் குமாரன் வந்துட்டான், திரும்பி வந்துட்டான் அவர் இடத்துல அப்படின்னு அந்த சந்தோஷம் மட்டும்தான் அந்த தகப்பனுக்கு இருந்தது. அதே போலதான் கர்த்தர் இன்றைக்கு நாம் அவரை நோக்கி கூப்பிட்டு, அப்பா நான் செஞ்சதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பரம தகப்பன் கிட்ட நம்ம திரும்பணும் அப்படின்னாக்கா, என்னுடைய மகள் என்னுடைய மகன் வந்து என்னை தேடி வந்துட்டான், அவனுடைய பாவங்கள் எல்லாம் அவன் உணர்ந்துட்டான், அவன் என்னை தேடி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன பண்ணுவார்? நிச்சயமா சந்தோஷப்படுவார். நம்ம இடத்துல ஓடி வந்து நம்மளை கட்டி அணைத்து நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அவர் வந்து என்ன பண்ண மாட்டார்? ஒருபோதும் நினைவு கூற மாட்டார். என்னுடைய குமாரத்தி எனக்கு திருப்பி கிடைச்சிட்டா அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷத்தினால கர்த்தர் வந்து ரொம்ப பிரியப்படுவார். எனக்கு தெரிஞ்சு கர்த்தரை ரொம்ப ரொம்ப அதிகமா சந்தோஷப்படுத்துறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே இதுவாக தான் இருக்கும். ஒருத்தன் பாவமான வாழ்க்கையில வந்து வாழ்ந்துட்டு இருக்கான், அவன் வந்து கர்த்தரை தெரிஞ்சு அவன் மனம் திரும்பி தெரிஞ்சா மாத்திரம் பத்தாது, அதை மனம் திரும்பி கர்த்தரிடத்துல திரும்பி ஓடுறான் பாத்தீங்களா, அப்போ கர்த்தருக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி வந்து எது கூடயும் கம்பேரே என்ன பண்ண முடியாது, பண்ணவே முடியாது. அப்பதான் கர்த்தர் ரொம்ப என்ன பண்றாரு, மகிழ்ச்சியா இருக்கார். நம்ம எம்ம எவ்வளவுதான் பாவ வாழ்க்கையில வாழ்ந்திருந்தாலும் கர்த்தரை நாம் அறிந்து அவர் இடத்துல திரும்ப ஓடும் பொழுது என்னுடைய குமாரத்தி எனக்கு திரும்ப கிடைச்சிட்டான், தொலைஞ்சு போன என்னுடைய ஆடு எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சு அப்படின்னு வரக்கூடிய ஒரு சந்தோஷம் கர்த்தருக்கு எந்த விதத்திலையும் வந்து அவர் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. நம்ம என்ன பண்ணணும்? அதனால இன்றைக்கும் நீங்க பாவ வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா பிரச்சனையே இல்லை. நீங்க அவரை நோக்கி ஓடினா போதும், மனம் திரும்பி அவர் தேவை அப்படின்ட்டு அவர் இடத்துல ஓடினாலே போதும், அவர் அந்த சந்தோஷத்தை காட்டிலும் கர்த்தருக்கு பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இந்த உலகத்துல இருக்காது. மத்தேயு இருபத்தஞ்சு. அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவனாகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். இப்ப என்ன சொல்றாரு இயேசு கிறிஸ்து? சிறுமைப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது உத ஒருத்தருக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுது அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்? அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்மளால முடிஞ்சதை நம்ம என்ன பண்ணணும்? நிச்சயமா சிறுமைப்பட்டவர்களுக்கு உதவி செய்யணும். அப்படி அந்த சிறுமைப்பட்டவர்கள் செய்கிறது யாருக்கு செய்கிறது என்று சொல்கிறார்? கர்த்தருக்கு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றார். அப்போ அதுல வந்து என்ன பண்ணுவார் கர்த்தர்? நிச்சயமாய் மகிழ்ச்சி கொள்வார் இல்லையா? அப்போ நீ ஒரு சிறுமைப்பட்டவனுக்கு உதவி செய்யற அப்படின்னா நீ என்ன பண்ணலாம்? டைரக்டா கர்த்தருக்கே நீ வந்து உதவி செய்யலாம். கர்த்தர் எனக்கு அவ்வளோ உதவி செஞ்சிருக்காரு, நான் திருப்பி கர்த்தருக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்னால் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவர்கள் யாராவது உங்களுக்கு தெரியுமா? போயிட்டு உங்களால முடிஞ்ச உதவி அவர்களுக்கு செய்தீர்கள் என்றாலே நீங்கள் கர்த்தருக்கு செய்தது போல அது அர்த்தம். நீங்க அவர்களுக்கு செய்கிறீர்கள் என்று நினைத்து செய்கிற செய்யாதீங்க. அதுவும் ஒரு ஆஃபரிங் மாதிரி தான். அதை என்ன பண்ணுவார் கர்த்தர்? அங்கீகரித்து அவர் அதுல வந்து அவர் என்ன பண்ணுவார்? அதிக மகிழ்ச்சி வந் மகிழ்ச்சி அடைவார். எபிரேயர் பதிமூணு பதினாறு. அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். என்ன சொல்றாரு? நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். அதாவது இதை நம்ம வந்து என்ன பண்ணணும்? மறக்கவே கூடாது. நம்ம எப்பவுமே செஞ்சுட்டே இருக்கணும். என்கிட்டயே இல்லை, நான் எங்கேருந்து செய்யறது அப்படின்னு நினைக்காம, உங்ககிட்ட பத்து ரூபாய் இருக்குதா, அஞ்சு ரூபாய் உங்களால் செய்ய முடியுமா? செய்யுங்க. இல்லை ஒரு ரூபாய்க்கு உங்களால் செய்ய முடியுமா? செய்யுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? கொடுக்க கொடுக்க தான் நமக்கு அதிகமாகும். என்கிட்டயே கம்மியாகுது, நான் எங்கேருந்து கொடுக்கறது? என்கிட்டயே கம்மியாக இருக்குது, நான் எங்கேருந்து கொடுக்குறது அப்படின்னு நம்ம யோசிச்சே இருந்தால் கடைசி வரைக்கும் அந்த காசு கம்மியாகவே தான் இருக்குமே தவிர, இன்னும் கம்மியாக போகுமே தவிர என்ன ஆகாது, ஏறவே ஏறாது. நான் காசு அதிகமாக நான் மட்டும் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சேன்னா நிச்சயமாக நான் கொடுக்காம இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ மட்டும் எனக்கு ஒரு லட்சம் பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் ஆகட்டுமே, அடுத்து நான் அதை வந்து எல்லா ஏழைகளுக்கும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிச்சயமா கொடுக்க முடியாதுங்க. உங்ககிட்ட பத்து ரூபாய் இருக்கும்போது உங்களுக்கு கொடுக்க மனசு வரல அப்படின்னா லட்சக்கணக்கில் உங்ககிட்ட இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமா என்ன பண்ண வராது, கொடுக்க மனசு வராது. ஃபர்ஸ்ட் பத்து ரூபாயில இருந்து கொடுக்க பழகுங்க. அப்பதான் உங்களுக்கு லட்சக்கணக்கில் காசு வந்தாலும் கொடுக்கறதுக்கு மனசு வரும். ஆனா நிறைய பேர் சொல்றது என்னமோ இப்படிதான் இருக்கும், என்கிட்ட இப்ப பத்து ரூபாய் தான் இருக்கு, நான் மட்டும் கோடிக்கணக்கில் சம்பாத சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னா இது உலகத்துல வந்து ஏழ்மைன்றதே இருக்காது, எல்லாருக்கும் நான் வந்து தான தர்மம் பண்ணுவேனாக்கும், எல்லாருக்கும் நான் வந்து என்ன பண்ணுவேன், என்னுடைய காசை தூக்கி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா நீங்க பத்து ரூபாய் இருக்கும்போது உங்களுக்கு கொடுக்க அந்த மனசு வரல அப்படின்னா லட்சக்கணக்கில் நீங்க சம்பாதிச்சாலும் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் அந்த மனசு என்ன பண்ணாது, வராது. அப்போ உங்ககிட்ட பத்து ரூபாய் இருக்குதா, அதுல இருந்து உங்களால எவ்வளவு கொடுக்க முடியும்? ஒரு ரூபாய் கொடுக்க முடியுமா? நிச்சயமா கொடுங்க. அதை அதை வந்து கர்த்தர் பெருசா பாக்குறாரு. ஏன்னா தேவாலயத்துல அநேக பேர் வந்து அவங்க கிட்ட இருக்கிறதுல இருந்து போட்டாங்க. ஆனா விதவை பெண் வந்து இருந்த ரெண்டு வெள்ளிக்காசு என்ன பண்ணா போட்டாரு. அப்ப இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, இவங்க எல்லாரும் காட்டிலும் யார் அதிகமா கொடுத்தா, இந்த விதவை பெண் தான் வந்து அதிகமா கொடு அதிகமா வந்து என்ன பண்ணா காணிக்க செலுத்தினா அப்படின்றது போல இயேசு கிறிஸ்து சொல்றாரு.
அப்ப நம்ம கிட்ட அதிகமா, என்கிட்ட அதிகமா காசு இருந்தா நான் கொடுப்பேன் அப்படின்றது கான்செப்ட் இல்ல. என்கிட்ட இவ்வளவுதான் இருக்குது, இதுல இருந்து என்னால என்ன செய்ய முடியும், அதுதான் என்ன பண்றாரு வந்து கர்த்தர் நிச்சயமா பார்க்கிறார். அதுக்குதான் கர்த்தர் நிச்சயமா என்ன பண்ணுவாரு, நமக்கு பெரிய விதத்துல பலன் அளித்து அதில் மேல இன்னும் பிரியமா இருக்கிறார். அப்ப ஃபர்ஸ்ட் உங்களிடத்துல இருக்க செல்வம் பெருகணும் பெருகணும் அப்படின்னாக்கா கொடுக்க ஆரம்பிங்க. The more you give the more you will receive. நீங்க கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், உங்களிடத்துல காசு அதிகரித்து கொண்டே இருக்கும். நான் அதிகரித்த பிறகு கொடுக்குறேன்றது இல்லை, நீ கொடுத்து கொடுத்து தான் என்ன பண்ணணும், காசே அதிகரிக்கணும். ஓகேவா? ப்ராசஸ் வந்து நம்ம உல்டாவா பண்ணக்கூடாது. என்கிட்ட அதிகரிச்சா நான் கொடுக்குறேன் அப்படின்றது இல்லை, நீ கொடு அப்போ அதிகரிக்கும். கர்த்தர் சொல்றதை உல்டாவா பண்ணாம சரியா பண்ணாலே என்ன நடக்கும், நமக்கு ஆசீர்வாதங்கள் பெருகும். கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறது இல்லையா, இயேசு சொன்னார் இல்லையா? அது போல என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் கொடு அப்பொழுது உனக்கு கொடுக்கப்படும். ஃபர்ஸ்ட் உன்கிட்ட இருந்து நீ கொடு, அதுக்கப்புறமா உனக்கு உனக்கு வர வேண்டியதெல்லாம் வரும். ஃபர்ஸ்ட் வந்த பிறகு கொடுக்குறேன்னு இல்லை, கொடுத்த பிறகுதான் வரும்.